நமது Rusikkalam Vanga சீசன் 2ல திருத்தலமும் திருவருளும் நிகழ்ச்சியில இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நம்மள திருமதி Yogambal Sundar அவர்கள் எந்த சன்னிதானத்துக்கு கூட்டிட்டு போக போறாங்க, எந்த தெய்வத்துடைய சிறப்பு அம்சங்களெல்லாம் சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம். அதோட மட்டும் இல்லாம அந்த தெய்வத்துக்கு ஏற்ற மாதிரியான பிரசாதமும் செஞ்சு கொடுக்க போறாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga சீசன் 2 திருத்தலமும் திருவருளும். ஸோ இன்னைக்கு அம்மா நம்ம எல்லாரையுமே ரெட் ஹில்ஸ்ல இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீ வேணுகோபால் ஆலயத்துக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஸோ அம்மா வந்து இப்போ நம்மளை வந்து கருடன் சன்னிதானத்துக்கு முன்னாடி நிறுத்தியிருக்காங்க. ஸோ கருடர் பத்தின கதைகள்லாம் என்ன அம்மா நமக்கு சொல்லிக் கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ இன்னைக்கு வந்து ரெட் ஹில்ஸ்ல இந்த கோவிலுக்கு எங்களை கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்மா,
அதுவும் கருட பகவான் அவர் முன்னாடி நிறுத்தியிருக்கீங்க. என்ன கதை சொல்ல போறீங்க?
கருடனோட கதையே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். முன்னாடியே நம்ம நாக சதுர்த்தி போது கூட சொல்லியிருந்தேன், கருடனுடைய கதையை விரைவில் சொல்கிறேன்.
ஆமா ஆமா.
கருடாழ்வார் எங்கேயாவது நம்மளுக்கு ஒரு சன்னதியில் தரிசனம் கொடுப்பார், அப்போ சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இது வந்து ரொம்ப ஒரு அழகான, அதாவது கருடனாக இருந்தவர் வந்து எப்படி பகவானுக்கு வாகனமாக மாறினார் அப்படின்றது வரைக்கும் சொல்லிட்டேன். கஷ்யப மகரிஷின்னு ஒருத்தர் இருக்குது. அவருக்கு 2 மனைவிகள், கத்ரு வினிதா அப்படின்னு பேர். 2 பேருமே சிஸ்டர்ஸ் தான்.
ஓ.
அதில் வினிதா வந்து கொஞ்சம் சாதுவானவோ, கொஞ்சம் இந்த கத்ருவுக்கு வந்து கொஞ்சம் ஒரு பொறாம குணமெல்லாம் இருக்கக்கூடியவ. ஒரு நாள் 2 பேரும் சேர்ந்து கஷ்யப முனிவர்கிட்ட போயிட்டு எங்களுக்கு குழந்தை வர வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது கத்ரு கேட்குறா, எனக்கு 1000 குழந்தைகள் வேணும், 1000மும் நல்ல ஒரு பலசாலியாக ஒரு ஒரு பராக்கிரமத்தோடு இருக்கக்கூடிய குழந்தைகளாக எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறா. ஓகே அப்படின்ட்டு அவளுக்கு 1000 முட்டைகளை கொடுக்குறாரு. வினிதா வந்து எனக்கு 1000 எல்லாம் வேண்டாம், ரெண்டே ரெண்டு குழந்தை போகிறோம், ஆனால் அந்த 1000 குழந்தைகளுக்கு உள்ள அளவுக்கு பலமும் பராக்கிரமமும் வந்து ஒரு நல்ல ஒரு தேஜஸும் இருக்கக்கூடிய குழந்தைகளா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. சரின்னு சொல்லிட்டு இவளுக்கு 2 முட்டைகளை தரா. ஒரு சில நாட்கள் கழித்து கத்ருவோட 1000 முட்டைகளும் உடஞ்சி அதுலேருந்து பாம்பு வருது. 1000 பாம்பு அவளுக்கு குழந்தைகளா பிறக்கிறது. இதை பார்த்ததும் வினிதாவுக்கு வந்து நாங்கள் ஐயோ நம்மளது மட்டும் இன்னும் உடையிலையே, அவளுக்கு உடஞ்சி 1000 குழந்தைகள் வந்துடுதே அப்படின்னு சொல்லிட்டு இவ என்ன பண்ணுறான்னா ஒரு முட்டையை போய் இவளே உடைக்கிறா. உடைச்சா அதுலேருந்து ஒரு குழந்தை வருது. ஆனால் அதுக்கு இடுப்புக்கு கீழே ஒன்றுமே கிடையாது, ஏன்னா அது இன்னும் ஃபுல்லாக வளரலை.
ம் ம்
அந்த குழந்தை தான் வந்து அருணன். அருணன் யாருன்னு கேட்டீங்கன்னா சூரியனோட ரதத்தை ஓட்டின்னு இருக்கிறவர் பேர் அருணன்னு பேர். அந்த குழந்தை வெளியில வந்ததுமே சொல்றது, என்ன அவசரப்பட்டு இந்த மாதிரி நீ என்னை உடச்சிட்ட, நான் இன்னும் முழுசாவே வளரலை, அதுக்குள்ளே நீ என்ன இந்த மாதிரி பண்ணிட்ட, அதனால உனக்கு வந்து அடிமையாகவே இரு அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சூரியன் கிட்ட போய் சேர்ந்து அவருக்கு தேரோட்டுறவராக போயிடுறாரு. அடுத்த முட்டையாவது அவசரப்பட்டு உடைக்காத அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். சரி, இவ்வளோ அவசரப்பட்டு உடச்சி இந்த ஒரு குழந்தை தான் இப்படி ஆயிடுத்து, அடுத்த குழந்தையாவது நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாதுகாத்துட்டே இருந்துட்டுருக்கா. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த முட்டை அதுவாகவே பொரிஞ்சு அதுலேருந்து ஒரு பக்ஷி வருது. ரொம்ப அழகாக பெரிய ரெக்கையோட பெரிய அழகோடெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப ஒரு கம்பீரமாக அப்படி ஒரு பக்ஷி வருது. அந்த குழந்தைக்கு பேர் வினிதா பெத்த குழந்தை அப்படிங்கிறதுனால வைனத்தேயன் அப்படின்னு அந்த குழந்தைக்கு பேர் வச்சு வளர்த்துட்டுருக்கா. ஆக்சுவலி கருடனுக்கு முன்னாடி வைனத்தேயன் தான் பேர்.
ஓகே.
அதுக்கப்புறமா வந்து என்ன ஆகுது, ஏன்னா இவ கத்ருவும் வினிதாவும் ஒரு நாளைக்கு ஆற்றுல குளிக்க போறச்சு மேகத்தில் வந்து ஒரு வெள்ளை குதிரை பறந்து போகும். அது வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ரெண்டு பேரும் மயங்கி அதை பார்த்துட்டே இருந்துட்டு அப்போ வந்து குறுக்கடாக இந்த கத்ருக்கு ஒரு இது தோணும், நம்ம வந்து இந்த வினிதாவை நம்மளுக்கு அடிமையாக்கணும்னா இதுதான் வழி அப்படின்னு சொல்லிட்டு அவள் என்ன பண்ணுவான்னா, அது ஃபுல்லாலாம் ஒன்றும் வெள்ளையா இல்லை, அதோட வால் வந்து கருப்பாக இருந்தது அப்படின்னு கத்ரு சொல்லுவோம். வினிதா சொல்லுவோம், இல்லை அது ஃபுல்லாக வெள்ளையாக இருந்தது. சரி, உனக்கும் எனக்கும் அது பந்தயம், நாளைக்கு இதே சமயத்துக்கு வரும், அந்த குதிரை வரும், அது வால் கருப்பாக இருந்ததுன்னா நான் வந்து நீ வந்து எனக்கு அடிமை, அது வெள்ளையாக இருந்ததுன்னா நான் உனக்கு அடிமை அப்படின்னு சொல்லுவோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். இந்த கத்ரு என்ன பண்ணுவோம், வீட்டுக்கு வந்து தன்னுடைய 1000 பாம்பு குழந்தைகள்ட்டையும் சொல்லுவோம், மேலே போகிற அந்த குதிரையோட வாலில் போய் எல்லாரும் சுற்றிக்கோங்க, அந்த குதிரையோட வால் கருப்பாக தெரிஞ்சதுன்னா வினிதா எனக்கு அடிமையாயிடுவோம், நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னாலும் இவன் என்ன பண்ணுவோம், ஒரு அம்மாவாக இருந்தால் கூட நான் பார்க்க மாட்டேன், உங்களெல்லாம் சபிச்சிருவேன், அதனால மரியாதையை போய் எல்லாரும் குதிரையோட வாலில் சரி அம்மாவே இது பண்ணுறா, வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு போய் அதிலெல்லாம் நெக்ஸ்ட் டே அந்த குதிரையோட வாலில் சுற்று மேலே அந்த குதிரை பறந்து போகிறதே கத்ரு காமிப்போ, பாரு வினிதா அதோட வால் கருப்பாக தான் இருக்குது, நீ எனக்கு அடிமை அப்படின்னு. இவன் உண்மைன்னு நினச்சிட்டு ஆமாம் நான் உனக்கு அடிமை அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வைனத்தேயனும் அவளுக்கு அடிமையாக வேலை செஞ்சுட்டு இருப்பான். அதனால தான் நீங்கள் பார்த்தேன்னா பாம்புக்கும் கருடனுக்கும் ஆறுங்கிறது இதுதான். ஏன்னா வந்து இவ வைனத்தேயனை வந்து இதுகெல்லாம் நீங்கள் எங்கள் அம்மாவுக்கு அடிமை தானே, எங்களுக்கு அடிமை தானே, எப்படி பண்ணு அப்படி பண்ணு நான் விரட்டிகிட்டே இருப்பாள். ஸோ நம்ம அம்மா சொல்கிறாரேன்னு சொல்லிட்டு அவரும் எல்லாம் பண்ணிகிட்டே இருப்பார். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இவர் வந்து என்ன பண்ணினா எங்கள் அம்மாவை நீ விடுவிப்ப அப்படின்னு சொல்லிட்டு கத்ருட்ட போய் கேட்பார்.
தேவலோகத்துலேருந்து நீ வந்து எங்களுக்கு அமிர்த கலசத்தை கொண்டு வந்தேன்னா நான் வந்து உங்கள் அம்மாவையும் ஒன்றையும் ரிலீஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோதான் நான் போய் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கஷ்யப முனிவர்கிட்ட போய் அந்த மாதிரி கேட்டிருக்கா சித்தி, நான் போய் எடுத்துன்னு வரேன் அப்படின்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணிவிட்டு தேவலோகத்துக்கு போவார். இந்திரன் வந்து அதை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி, ஏன்னா ஒரு விஷப்பாம்புகளுக்கெல்லாம் அமிர்தத்தை கொடுத்தா அதனால லோகத்தில் எவ்வளோ கஷ்டங்கள் வரும்ன்றது கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, நீ பாட்டுக்கு உங்க எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது, எங்கள் அம்மாவும் நானும் ரிலீஸ் ஆகணும் அவ்வளோதான், எனக்கு நீ அதை கொடுத்தே ஆகணும்னு சண்டை போடுவார். அவரை சண்டை போட்டு தானே அவர் இந்திரன் வந்து நேராக மகாவிஷ்ணுகிட்ட போய் சொல்லுவார். மகாவிஷ்ணு வந்து மகாவிஷ்ணுவும் கருடனோட வைனத்தேயனோட சண்டை போடுவார். போட்டு அவருடைய அந்த பராக்கிரமத்தை பார்த்து அவருக்கே ரொம்ப ஒரு அவர் மேலே அப்படி ஒரு இது வரும், அன்பு வரும். இவனை எப்படியாவது நமக்குள்ளவனா ஆக்கிக்கணும் அப்படின்னு மகாவிஷ்ணு நினைப்பார். அப்போது அவர் சொல்லுவார் வந்து ஒரு ஸ்டேஜில் தோத்தா மாதிரி ஆக்ட் பண்ணுவார். இவர் வந்து அந்த அமிர்த கலசத்தை எடுத்துட்டுருவார். அப்புறம் சரி நான் உனக்கு தான் ஒரு வரம் கொடுக்கணும் அப்படின்னு. நீ என்ன எனக்கு வரம் கொடுக்குறது, நீ என்கிட்ட தோத்தே போயிட்டீங்க, நீங்கள் என்ன எனக்கு வரம் கொடுக்குறது, நான் வேணா உங்களுக்கு வரம் தரேன், உங்களுக்கு என்ன வரம் வேணும் கேளுங்கோ அப்படின்னு வைனத்தேயன் சொல்லுவார். அப்போ வந்து பெருமாள் சொல்லுவார், நீ எனக்கு வாகனமாக எப்பயும் இருக்கணும்னு நான் உன்னை கேட்டுக்கிறேன் அப்படின்னு. நான் எங்கே போகணும்னாலும் எனக்கு முன்னாடி நீ தான் ரெடியாக இருக்கணும், எல்லா இடத்துலையும் நான் இருக்கக்கூடிய இடத்துலலாம் எனக்கு எதிர்த்தாப்புல நீ இருக்கணும், இதுதான் என்னோட வரம் அப்படின்னு. அது வரமாக கொடுத்து அவர் அவளை ஆட்கொள்றார். ஸோ அந்த இடத்துல அவர் வந்து கருடாழ்வாராக ஆறார் தான். ஸோ அதுக்கப்புறமா அதையும் சொல்லிட்டு, நீ எடுத்துன்னு போகிறது அமிர்த கலசம், இதை பாம்புகள்லாம் சாப்பிட்டா அது வந்து உலகத்துக்கே ரொம்ப கெடுதலான இது, நீ இதை எடுத்துன்னு போ, பின்னாடியே அதை வந்து இந்திரன் எப்படி எடுக்கணுமோ எடுப்பான், சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் எடுத்துன்னு போவார். எடுத்துன்னு போய் சித்திட்ட கொடுப்பார். கத்ருட்ட கொடுத்துட்டு நானும் எங்கள் அம்மாவும் வெளில போகிறோம், இதுக்கப்புறம் உனக்கு நோ மோர் அடிமை. ஆமாம் ஆமாம் அடிமை கிடையாது போங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த அமிர்த கலசத்தை எடுக்க போவோம். இந்திரன் வேகமாக வந்து அதை எடுத்துன்னு போயிடுவான். தேவர்கள்லாம் என்ன அவ்வளோ சும்பாலா என்ன வாயில வரல வச்சுதான் உட்காந்துட்டு இருக்கா. யாருக்கு என்ன கிடைக்கணும்னு பகவான் தான் தீர்மானம் பண்ணணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அந்த அமிர்த கலசத்தை அவர் எடுத்துன்னு போயிட்டார். ஆனால் அந்த அமிர்த கலசம் வந்து நம்ம எல்லாருக்கும் நோய்கள் தீர்க்கக்கூடிய ஒரு மருந்தா தன்வந்திரியால கொண்டு வரப்பட்டது ஒரு. அதுவும் அதுக்கப்புறம் கதையில பார்க்கலாம். இன்னைக்கு கருடன் வந்து வைனத்தேயனா இருந்து கருடாழ்வாரா ஆகி பெருமாளுக்கு எப்படி அவரை பெருமாள் எப்படி இவரை ஆட்கொண்டார்ன்ற கதையை நம்ம இன்னைக்கு பார்த்தோம்.
சூப்பர் மாசம். அது ஒவ்வொன்றும் கேட்கும் போது அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. ஸோ ஏன்னா அவங்களுக்குள்ளேயும் எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, எவ்வளோலாம் விளையாட்டுகள் போயிருக்கு பாருங்களேன். அந்த வைனத்தின் பேர் கூட ரொம்ப அழகா இருக்கு.
அழகா இருக்குல்ல?
ஆமா.
சூப்பர்மா, ரொம்ப ரொம்ப சூப்பர். அதான் இதுக்கப்புறம் கருடனை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு இந்த கதை கண்டிப்பா ஞாபகத்துக்கு வரும்.
ஆனால் ஜென்ரலி சொல்லுவா, நம்மளுடைய சிவன் கோவிலெல்லாம் பார்த்தேன்னா நவக்கிரகம் இருக்கும். ஆனால் பெருமாளோட கோவிலில் பெருமாளுக்கு ஏத்தாப்புல நேர கருடன், எப்படி சிவனுக்கு ஏத்தாப்புல நேர நந்தி இருப்பாரோ அது மாதிரி பெருமாளுக்கு ஏத்தாப்புல நேர கருடன் தான் இருப்பார். அண்ட் சக்கரத்தாழ்வார் தான் அவளோட மெயின் இது. அவர் இருந்தாலே நவகிரகமே வேண்டாம், அவருக்குள்ள எல்லாமே அடக்கம் அப்படின்பா. அதே மாதிரி கருடனும் தோஷங்கள் திருஷ்டி எல்லாத்தையும் விளக்கக்கூடியவர். ஸோ நம்ம கருட பகவானை எப்பயும் வர்ஷிப்போம்.
கண்டிப்பாம்மா. ஓகே வியூவர்ஸ், ஸோ இன்னைக்கு அம்மா வந்து கருடாழ்வார் பத்தி ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது இந்த கதை. ஸோ நிச்சயமா உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறோம். ஸோ இப்போ இவங்க ரிலேட்டடா என்ன பிரசாதம் நமக்கு கிச்சன்ல செஞ்சு கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ அம்மா, கருடனுடைய கதை ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இப்போ அவருக்கான பிரசாதம் என்ன சொல்லி தர போறீங்க?
அவர் அமிர்த கலசம் எடுக்கிறதுக்கோசரம் தானே இவ்வளோ போராடினார். அதுக்கப்புறம் தானே விஷ்ணு பகவானோட அன்புக்கு பாத்திரமே அவருக்கு வாகனமானார். அந்த அமிர்த கலசம் நம்ம இப்போ பண்ண போகிறோம். பார்த்தேன்னா அவரோட கையில் எப்பயும் அமிர்த கலசத்தோடையே தான் இருப்பார். கருடனோட சன்னதி, அதாவது பெருமாள் சன்னதிக்கு எத்தாப்புல இருக்க கருடனை பார்த்தேன்னா இப்படி வச்சுட்டு இருக்கிறதே அவரோட கையில் வந்து அமிர்த கலசம் இருக்கும். அந்த அமிர்த கலசம் நம்ம பண்ண போகிறோம்.
ஆஹா, அது பேரே கேட்கும் போது ரொம்ப அழகா இருக்கும்.
நல்லா இருக்கு இல்லையா? ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்ப்பா.
ஆ,
பயத்தம்பருப்பு நல்லா ஒரு half an hour to 45 minutes ஊற வச்சு வச்சுக்கோங்க.
ஓகேம்மா.
ஓகே, வெல்லம் கரைச்சிக்கலாம்ப்பா.
சரி.
வெல்லம் எவ்வளோன்னு கேட்டேன்னா பயத்தம்பருப்பு எடுத்துருக்கிறதுல முக்கால் பாகம் வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் எடுத்ததில் கால் பாகம் தண்ணி விட்டுருக்கேன்.
சரிம்மா.
அது கரையட்டும். இதை வந்து கெட்டியாக அப்படி நர நரன்னு அரைக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் கரக்கரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிடணும்.
ஓகேம்மா.
ரொம்ப வெண்ண மாதிரி அரைக்க வேண்டாம்.
சரி. ஸோ இந்த பிரசாதம் பற்றி சொல்லுங்கம்மா, அது எப்படி உங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க, சாப்பிட்டீங்க?
இது வந்து ஒரு கோவிலில் பிரசாதமாக கொடுத்தது தான் எனக்கு.
ஓகே.
பட் இதை எப்படி பண்ணணும்னு நான் அவள்கிட்ட கேட்கல. பட் ஜென்ரலாக பார்த்தேன்னா ஐங்காரில் எல்லாருமே வந்து இந்த கருட பஞ்சமி அந்த இதுக்கெல்லாம் கருடனுக்கான பிரசாதமாக இதை பண்ணுவா. சொல்லணும்னா என் சம்பந்திட்டே கேட்டு தெரிஞ்சதே.
சௌமியா மாமியார் வந்து இதெல்லாம் பண்ணுவாள்.
ஓகே.
ஸோ அவளே சொல்லி கொடுத்தா. நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், எனக்கு பொறுத்த வரைக்கும் ஹரியும் ஹரனும் ஒன்று.
ம்.
நீங்கள் உங்கள் பொண்ணு ஒரு எப்படி நீங்கள் ஐயங்கார் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன்னு கேட்டேன்னா எனக்கு அந்த எந்த விதமான பாகுபாடும் கிடையாது.
உண்ம.
ஹரியும் ஹரனும் ஒன்றுன்னு நினைக்கிறவ நான். அது செயல்லையும் நடத்துவேன், வாழ்க்கை நடைமுறையிலையும் நடத்துவேன். அதுதான் நிஜம்.
சூப்பர்.
இது இதோடு சேர்ந்து கொதிக்கட்டும்ப்பா.
சரிம்மா.
நல்லா கெட்டியாகணும்ப்பா.
ம்.
கொதிச்சு இதோட கூடவே கொஞ்சம் கெட்டியான அப்புறம் தேங்காய் துருவல் போடணும்.
சரி.
இது வந்து உடனே நம்மளால் பிடிச்சி வைக்க முடியாதுங்கிறதுனால நான் கொஞ்சம் கலரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை பிடிச்சி வெயிட்டில் வச்சு கொடுத்தோன்னா ஆச்சு. சொல்லணும்னா உங்களுக்கு வந்து நிச்சயமாக நம்மளாம் பண்ணுறோமோ, நிறைய பேருக்கு கருடனுக்கு என்ன பண்ணணும், கருடனுக்கானது என்ன, கருடனுடைய கதை என்ன, இது எதுவுமே நமக்கெல்லாம் தெரியாது.
உண்ம. ஆமா.
அந்த கத்ரு வினிதா பற்றின அந்த கதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறது நீங்கள் ஃபஸ்ட் டைம் கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா. ம்.
இது நல்லா கொதிச்சு கெட்டியாயிடும்.
ஓகே. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது தான் அவங்களுக்குள்ளேயே எவ்வளோ ஒரு போட்டிகள் என்ன பொறாமைலாம் இருந்து.
எல்லா இதுலேயும் இருக்குது, நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. எல்லா இதுலேயும் நம்ம நல்லதை எடுத்துட்டு போனோன்னா நமக்கு நன்மை அடையும் கிடைக்கும், அவ்வளோதான். இந்த அளவுக்கு கெட்டியான அப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல் போடலாம்ப்பா. தேங்காய் துருவல் எவ்வளோ எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா பைத்தம்பருப்பு எடுத்ததில் பாதி இருந்தால் போதும்.
ஸோ அம்மா இன்னைக்கு வந்து கருடனுடைய பிரசாதமாக அமிர்த கலசம், அது எல்லாருமே வந்துட்டு கேட்டிருப்போம். அந்த பேர் கேட்கும் போதெல்லாம் நல்லா இருக்கேன்னு நினைப்போம். அதுதான் பிரசாதமாக இன்னைக்கு செய்கிறாங்க போது நான் எக்ஸைட்டடாக இருக்கேன்.
ஸோ இதில் இப்போது கொஞ்சம் நெய் விடலாம்ப்பா.
ஸோ இந்த பிரசாதம் எப்போல்லாம் செய்யலாம்மா?
கருடனுக்கான நெய்வேத்தியம் நிச்சயமாக எப்படி நம்ம நந்திக்கான நெய்வேத்தியம்னு சொல்கிறோமோ அது மாதிரி கருடனுக்கான நெய்வேத்தியம் அப்படிங்கிறது இதுதான். கருடனுடைய ஜெயந்தி வரும், அதுக்கு நீங்கள் பண்ணலாம். கருட பஞ்சமிக்கு பண்ணலாம். இந்த மாதிரி நாள்லெல்லாம் கண்டிப்பாக கருடனுக்கு இந்த நெய்வேத்தியத்தை பண்ணலாம். கருடன் ஜெயந்தி எதுன்னு சொல்லி கேட்டேன்னா அவர் முட்டையிலேருந்து இந்த வெளியில் வந்தார் இல்லையா, பெரிய பட்சியாக வர்றார் இல்லையா, வைனத்தேயன்னு சொன்னேன் உங்களுக்கு.
ஆமாம். ம். அண்ட் அந்த பேருமே அழகான பேர், வைனத்தி.
இதில் ஏலக்காய் பொடி, ஓகே, இது அடுப்பை அனுப்பிச்சுடுறேன். இப்போது சுவாமி பிரசாதம்னா ஒன்று எப்பயுமே கேட்பேன்ல, அது இருக்குதா பார்த்து எடுத்து கொடு பார்க்கலாம்.
ஆமாம்மா, கண்டிப்பா. இதோ பச்சை கற்பூரம் உங்ககிட்ட நான் பழகினதுக்கு அப்புறம் தான் என் வீட்டில் நான் இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன். உண்மை இது.
ஒரு சின்ன பீஸ்
ம்.
இந்த அளவுக்கு சுருண்டு வந்துடும் இது.
ம்.
ஆனால் இதை வந்து நம்ம இப்போ கையால் தொட்டு பிடிச்சி வைக்க முடியாது.
ம்.
நான் பண்ணின்னு வந்திருக்கிறது எடுத்து பண்ணிடலாம்.
ஓகே.
இதில் நெய் தடவிடணும்லப்பா, ஒட்டாமல் இருக்கிறதுக்கோசரம் இதில் நெய் தடவிக்கோங்க.
ம்.
இல்லை வாழையில் போடுறேன்னா வாழையில் போட்டுக்கோங்க. ஆறினா இந்த அளவுக்கு கெட்டியாயிடும்.
ம்.
இதை வந்து இந்த மாதிரி கலசம் மாதிரி இருக்கும். முதல்ல ரவுண்டாக்கிக்கோங்க, கையால் நல்லா அழுத்தி பிடிச்சி.
ம். ஸோ இது இப்படியே சாப்பிட்டா கூட ஒரு டேஸ்டில் இருக்கும்னு நினைக்கிறேன்ல.
இல்லை அந்த பைத்தம்பருப்பு ஃபுல்லாக வெந்திருக்காது.
வேகாது. ம். ம்.
அது நல்ல ஒரு இதில் வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் கிட்ட இதை வேக விட்டு எடுத்தேன்னா அப்போ நல்லா வெந்துடும். ப்ரோட்டீன் ரிச், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு இது.
ஆமாம்.
நம்ம பண்ணதுலேருந்துமே எனக்கு கொஞ்சம் சூடு தாங்கும்,
ம். நீங்க பண்ணுவீங்க.
ஒன்று தான் பண்ணினேன்.
சொல்வீங்களே, வழக்கம் போல வயசாயிடுச்சு.
அதேதான் தாங்க மாட்டேங்கிறது இப்பெல்லாம், அவ்வளோதான். ஏன்னா கருடன் வந்து உங்களுக்கு பெருமாள் எங்கே போகணும் அப்படின்னு நினைக்கிறாரோ அந்த க்ஷணம் அவர் ரெடியாக இருப்பார்.
ம். ம்.
அவர் மனசில் நினைக்கிறது தான் அது. அடுத்த க்ஷணம் அவர் ரெடியாக நிற்பார் பெருமாள் ஆயிஷன் போகிறதுக்கு. ஏன்னா கஜேந்திர மோட்சத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், ஆதி மூலமே அபயம்னு அந்த கஜேந்திரன் கத்தின கையோட பெருமாள் வந்து அதை சொல்லவே சொல்லுவாள். கதையில் சொல்கிறவாளாம் ரொம்ப அழகாக சொல்லுவாள். அவரோட அங்கவஸ்திரம்லாம் பறக்கிறது கூட இதுவாகாத அப்படி பறந்து வருவாராம். அவர் வர வேகத்தை பார்த்து கருடனும் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து நிற்பாராம். அப்படி போய் அந்த ஆதி மூலம் வந்து அந்த யானையை காப்பாற்றினார்.
ம். ம். ம்.
அது மாதிரி பகவான் வந்து நம்ம எல்லாருக்குமே எப்போ வேணும்னாலும் என்ன வேணும்னாலும் காப்பாற்றுறதுக்கு தான் இருக்கார்.
ம்.
ஸோ கருடன் அவருடைய வாகனம் அப்படிங்கிறதுல எப்படி எல்லாருக்குமே ஒரு நந்தியை நம்ம எப்படி விசேஷமாக கொண்டாடுறோமோ அது மாதிரி இவரும் ரொம்ப விசேஷமானவர் தான்.
ஆமா. ம். பட் சிலருக்கு கருடன் எப்படி பூஜை பண்றது அதுதான் தெரியாது. ஸோ இன்னைக்கு நீங்க அதுக்கான பிரசாதமும் சொல்லி கொடுத்துட்டீங்க.
அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி கருட ரக்ஷைன்னு ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். அது என்னன்னு கேட்டேன்னா எல்லா பெருமாள் கோவில்லையுமே கிடைக்கும்.
ஓகே. ம்.
அது வந்து திருஷ்டி தோஷங்களெல்லாம் போகக்கூடியது. யாருக்கெல்லாம் குழந்தைகளெல்லாம் சில சமயம் பயந்துண்டு அழும், ராத்திரியிலெல்லாம் ரொம்ப அழும், அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கெல்லாம் வந்து அந்த குழந்தைகளுக்கு அந்த கருட ரக்ஷையை வாங்கி கட்டி விடுங்கோ.
ஆமா. ம். ம்.
ஸோ இது ஒரு 10 minutes இது அப்படியே வேகட்டும்ப்பா, அதுக்கப்புறம் எடுக்கலாம்.
ஓகேம்மா. ம்.
ஜோராக ரெடி ஆகிடுத்துப்பா.
ஓகேம்மா.
அமிர்த கலசம், கருடனோட பிரசாதம்.
தேங்க்யூம்மா. ஸோ அந்த பேரே எனக்கு நான் சொல்லிகிட்டே இருக்கேன், அது ஒரு மாதிரி நல்ல வைப்ரண்ட்டாக இருக்குது. அண்ட் அமிர்த கலசம் கையில் வச்சுருப்பாங்க பார்க்குற அது கதைகள் அந்த மாதிரி வார்த்தைகள் தான் கேள்விப்பட்டிருக்கோம். நிஜமாக எனக்கு தெரியாது அந்த பேரில் ஒரு பிரசாதம் இருக்குது அப்படின்றது.
ம்
ஸோ அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? தேவாமிர்தமாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குமா. நிச்சயமாக அது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரசாதம்.
ஆமாம்,
நீங்கள் அடிக்கடி சொல்வீங்க விரதத்துலலாம் இருந்து இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் சொன்ன கதைகளும் ரொம்ப பிடிச்சது.
தேங்க்யூடா,
நிச்சயமாக இந்த எபிசோட் பார்த்தவங்க இனிமேல் கருடனை வழிபடும் போது இந்த பிரசாதமும் செய்வாங்க. தேங்க்யூம்மா.
தேங்க்யூடா.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு அம்மா ரொம்ப ரொம்ப அழகாக கருடனுடைய கதை சொன்னது மட்டும் இல்லாமல் அவருடைய பிரசாதத்தையும் ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga சீசன் 2. நன்றி, வணக்கம்.